ஓம். உச்சைர்கதிர்சித்தியதி தர்மதश्चेत् தஸ்ய பிரமாச்ச வச்சனைः கிருதகேதரைश्चेत् தேஷாம் பிரகாசனதசாமஹீசுரைश्चेत् தானந்தரேண நிபதேத் क्वनु மத்பிரணாமः. ஓம் ஸ்ரீநாதாதிகுருத்ரயம் கணபதிம் பீठत्रयं भैरवं सिद्धौघं वटुकत्रयं पदयुगं दूतीक्रमं मण्डलम् वीरान् ह्यष्टचतुष्कषष्टिनवकं वीरावलीपञ्चकं श्रीमन्मालिनिमन्त्रराजजनकं वन्दे गुरोर्मण्डलम्। नारायणं पद्मभुवं वसिष्ठं शक्तिं च तत्पुत्रपराशरं च व्यासं शुकं गौडपदं महान्तं गोविन्दयोगीन्द्रमतास्य शिष्यं श्रीशङ्कराचार्यमथास्य पद्मपादं च हस्तामलकं च शिष्यं तं तोटकं वार्तिककारमन्यादस्मद्गुरून् सन्ततमानतोऽस्मि। सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्। சத்குருச்சரணாரவிந்தாப்யாம் நமஹ. ஒரு சாஸ்வதமான அழிவற்ற ஒரு சுகபோகங்களை அடையறதுக்காக தான் இந்த ஸ்ருதி, ஸ்மிருதி, இதிகாச, புராணங்கள், வர்ணாசிரம பேதங்கள் இதெல்லாம் பரமேஸ்வரரால் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிலையில நம்ம சத்கதியை அடையறதுக்கு என்ன உபாயம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா தேவதா உபாசனை அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த கலி, கிருத, திரேதா, துவாபரன்னு சொல்லக்கூடிய மூணு யுகங்கள்ல தர்மமானது நிலையா இருந்தது. சர்வே தர்மம் பிரதிஷ்டிதம் தஸ்மா தர்மம் பிரதிஷ்டிதம் பவதி அப்படின்னு நிறைய வேத வாக்கியங்கள்லாம் இருக்கு. அப்படி இருக்கிறச்ச அந்த தேவதா உபாசனைக்கு தேவையான தர்மங்கள் என்னென்ன, அது ரொம்ப முக்கியம். அதுவும் இந்த கலியுகத்துல சத்கதி அடையிறதுக்கு என்னென்ன தேவதா உபாசனைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கலவு சண்டி விநாயகர் அப்படின்னு சொல்லி வாக்கியம் இருக்கு. விக்னேஸ்வரரை உபாசனை பண்றது தேவியை உபாசனை பண்றதுன்னு சொல்லியிருப்பா. அதுலயும் அந்த தேவி உபாசனைக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கு. அந்த தேவி உபாசனையில அந்த பரமமான ஸ்தானம் அடையிறதுக்கு சில நியமங்கள்லாம் சொல்லியிருக்கா. இந்த உபாசனையே பார்த்தோம்னா பல விதமாக இருக்குது. அது பார்த்தோம்னா சமய மார்க்கம், கௌள மார்க்கம் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதுலேயே ரெண்டு பிரிவு இருக்குது. இந்த சமய மார்க்கம், கௌள மார்க்கமே தனித்தனியாக தட்சிணாச்சாரம், வாமாச்சாரம்னு இருக்குது. அதிலே பார்த்தோம்னா பாஹ்யாச்சாரம், அந்தராச்சாரம்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த பாஹ்யாச்சாரம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஸ்தவனம், ஸ்தோத்திரங்களை பாராயணம் பண்றது, அதுக்கு பேர் வந்து பாஹ்யாச்சாரம் அப்படின்னு பேர். அந்தராச்சாரம், குஹ்யமா உபாசனை பண்றது அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சந்தியாவந்தனாதி அனுஷ்டானங்களை பண்ணி சித்த சுத்தியோட இருக்கிறப்ப இருக்கக்கூடிய ஒரு பக்குவமான மனநிலையில குருமுகமா எடுத்துட்ட மந்திரங்களை உபாசனை பண்ணி அதன் மூலமா கிடைக்கக்கூடிய அந்த ஸ்ரேயஸ் இருக்கே, அது ரொம்ப வந்து வீரியம் வாய்ந்த ஒரு ஸ்ரேயஸ். அது அதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மகாகவி காளிதாசன் பண்ண ஷியாமலா தண்டகம்னு ஒரு கிருதி இருக்கு, உத்கிருஷ்டமான கிருதி. அந்த கிருதியை பாராயணம் பண்றதுனால நமக்கு என்ன ஸ்ரேயஸ் கிடைக்கிறதுனாக்கா, அந்த ஸ்ரீவித்ய ஸ்வரூபம், அந்த ஷியாமலா தண்டகம்ங்கிறது இந்த ஸ்ரீவித்ய ஸ்வரூபமா இருக்கக்கூடிய ஒரு கிருதி. அது நம்ம ஸ்ரீவித்யை உபாசனை பண்ணோம்னா அதுக்கு என்னென்ன விஷயங்கள் அப்படின்னாக்கா, எடுத்தோம்னா நம்ம சந்தியாவந்தனம் தெய்வீங்களும் பண்ணணும். அன்வஹா சந்தியாவந்தனம் குறியாத் டெய்லி அனுஷ்டானம் பண்ணணும். இது வந்து நான் சொல்றது எல்லாமே அந்தராச்சாரம், முக்கியமான ஆச்சாரங்கள். இது மகாகணபதி உபாசனை, அப்புறம் சூரிய உபாசனா, சுப்பிரமணிய உபாசனை, சிவ பஞ்சாட்சரம், சக்தி பஞ்சாட்சரம், அப்புறமா சொல்லக்கூடிய ஐம் ஹ்ரீம் க்ளீம் சொல்லக்கூடிய வாக்பவ பீஜம், மாயா பீஜம், காம பீஜம் சொல்லக்கூடிய நவாக்ஷரி உபாசனை. இதெல்லாம் உபாசனை பண்ணி அதுக்கப்புறம் லகுஸ்ரீ வித்யா அப்படின்னு சொல்லக்கூடியதான பால வித்யா, பாலா திரிபுர சுந்தரி உபாசனை அப்படிங்கிறது ஒரு ஒரு உத்கிருஷ்டமான ஒரு உபாசனை. இந்த கணபத்தியாதி உபாசனைகள் பண்ணி அதுக்கப்புறம் இந்த பால உபாசனைக்கு வரணுங்கிறது விதி நியமங்கள் இருக்கிறது. ஏன் அதுக்கு பால அப்படின்னு பேருனாக்கா, பாலா லீலா விசிஷ்டத்வாத்து பாலேதி கதிதா பிரியே. அவ குழந்தை மாதிரி, சுட்டி குழந்தை இல்லையா, குழந்தை மாதிரி சேட்டை பண்ணிகிட்டே இருப்பா, குழந்தை ரூபமா இருந்து சேட்டை பண்ணிட்டு இருக்கலாம், அவளுக்கு பாலை அப்படின்னு பேரு. அந்த பாலையனுடைய திரக்ஷரி மந்திரமானது அதுதான் விரிவடைஞ்சு விரிவடைஞ்சு பின்னாடி பஞ்சதசி ஷோடசிங்கிறதாக பிரிஞ்சு போறது. அதனால இந்த லகுஸ்ரீ வித்யா சொல்லக்கூடியதான அந்த பால உபாசனையை நல்லா பண்ணி அதன் மூலமாக ஸ்ரேயஸ் அடைஞ்சு அந்த தக்ஷரி ரூபமாக இருக்கக்கூடிய பால உபாசனை பண்ணி அது மூலமாக ஸ்ரேயஸ் அடைஞ்சு அதுக்கப்புறம் குருமுகமாக பஞ்சதசி எடுத்துண்டு அதுக்கப்புறம் குரு பாதகை எடுத்துட்டு அதுக்கப்புறம் குரு பாதகை பஞ்சதசி எல்லாம் ஒன்றா தான் எடுத்து வச்சு அதுக்கப்புறம் பண்ணக்கூடியதான அந்த ஷியாமலா தண்டகம் இருக்கு இல்லையா, பஞ்சதசி எடுத்துட்டாதான் ஷியாமலா தண்டகம் பாராயணம் பண்ண முடியும். சில பேர் கலையில பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்றா. ஏன்னா வேத பாடசாலையில காயத்ரி ஜபம் பண்ணா 1,00,000 காயத்ரி ஜபம் பண்ணியிருப்பான். அதனால காயத்ரியா நான் பரமோ மந்திரஹான்னு ஒரு வாக்கியம் இருக்கிறதுனால நம்ம பண்ணலாம்னு சொல்லி சொல்றா. அப்படி சொன்னா அது வந்து பலன் கொடுக்கும். எப்படின்னாக்கா ஒரு 0 வாட் பல்பு கூடிய வெளிச்சம் என்னவோ அந்த வெளிச்சம் தான் கிடைக்கும். அதே ஒரு 60 வாட்ஸ் பல்புக்கு கொடுத்தா என்ன ஒரு வெளிச்சம் கிடைக்குமோ அந்த வெளிச்சம். அந்த மாதிரி இந்த குருமுகமாக பக்குவமான மனநிலையில பண்ணப்பட்ட அந்த பஞ்சதசி முதலிய மந்திரங்களை உபாசனை பண்ணி அதன் பிறகு பண்ணக்கூடிய அந்த ஷியாமலா தண்டகத்தினுடைய பாராயணமானது ரொம்ப ஸ்ரேயஸ்கரமா இருக்கும். அப்படி ஷியாமலா தண்டகம் பாராயணம் பண்றதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அம்பாளே சொல்ற தேவி சூக்தத்துல, அகமேவ ஸ்வயமிதம் வதாமி ஜுஷ்டம் தேவேபிருதமானுஷேபிஹ யங் காமயே தந்தமுக்ரம் கிருணோமி தம் பிரம்மானந்தமிருஷிம் தம் சோ மேதாம். அகமேவ ஸ்வயம் இதம் வதாமி, நானே இதை சொல்றேன்பா. என்ன அப்படின்னாக்கா, ஜுஷ்டம் தேவேபிஹி, நான் எல்லா விதமான சுகபோகங்களையும் கொடுக்குறேன். தேவேபிகி உத மானுஷேபிகி, அவன் மனுஷனா இருக்கட்டும் தேவனா இருக்கட்டும் யாரா வேணாலும் இருக்கட்டும், பட் என்னைய சரணாகதி அடைஞ்சிட்டானா அவன் நான் என்ன வேணாலும் கொடுப்பேன் அவனுக்கு. என் காமையே, அப்படி எனக்கு ஒருத்தன் பிடிச்சி போயிடுத்துனா என்னோட பக்தனா நான் அவன் ஏத்துக்கிட்டேன்னா என்ன பண்ணுவேனா, தம் தம் உக்ரம் கிருணோமி. உக்ரம்னா உக்ரம் இல்லை, உயர்ந்த ஸ்தானம், ஔன்னத்திய ஸ்தானம்னு பேரு. அவனை உசந்த இடத்துல கொண்டு போய் வச்சிடுவேன்பா. தம் பிரம்மாம், அவனை பிரம்மாவாக்கிடுவேன்பா. தம் ரிஷி, அவனை ரிஷி சக்கரவர்த்தியா கவித்துவமா ஆக்கிடுவேன். அந்த மகாகவி காளிதாசனுக்கு அம்பாள் என்ன அனுகிரகம் பண்ணாலும் அந்த அனுகிரகம் காளி உபாசனம் பண்றவனுக்கு கிடைக்கும்னு சொல்லி அம்பாலே வாயில சொல்றார். தம் சு மேதாம், அவனை வந்து கவி சக்கரவர்த்தியா ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். எதுக்காக இவ்வளவு விஷயங்களை சொல்றேன் அப்படின்னாக்கா, இந்த ஷியாமலா தண்டகத்துக்கு அவ்வளோ ஒரு ஸ்ரேயஸ். ஷியாமலா தண்டகம் சொல்ல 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 அவ்வளோ 100 சண்டி யாகம் பண்ணா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனானது ஸ்ரீவித்யா உபாசன மார்க்கத்துல வந்த கணபத்தியாதி உபாசனைகள் பண்ணி லகு ஸ்ரீவித்யான்னு சொல்லக்கூடிய பாலையுடைய உபாசனை பண்ணி குரு வந்து பாதுகை எடுத்துண்டு பஞ்சதசி எடுத்துண்டு பண்ணக்கூடியவன் எவன் இருக்கிறானோ அவனால் செய்யப்படும் ஒரு ஷியாமலா தண்டக பாராயணத்துக்கு 100 சதச்சண்டி பண்ண அப்படின்னாக்கா என்ன, சகஸ்ர சண்டி பண்ணதுக்கான பலன் கிடைக்கும்னு சொல்லி சொல்றான் அம்பாள். அதனால இந்த ஷியாமலா தண்டகம்ங்கிறது ரொம்ப ஒரு உத்கிருஷ்டமான ஒரு ஸ்தானம். யம் யம் காம உபஸ்கிருத்ய காலிம் தியாத்வா ஜபேத் ஸ்தவம் தம் தம் காமம் கரே தத்வா மந்திரி பவேத் நான்யதா. அப்படியாக குருமுகமாக எடுத்துட்ட மந்திரத்தை உபாசனை பண்ணி பஞ்சதசி எடுத்துண்டு எடுத்தவன் பண்ணக்கூடிய அந்த ஷியாமலா தண்டகத்தினால என்ன கிடைக்கிறதுனாக்கா, அந்த உபாசனை பண்ணக்கூடியவன் எவனோ அவன் எம் எம் காமம், என்னென்ன காமனைகள்லாம் விரும்புகிறானோ, எம் எம் காமம் உபஸ்கிருத்திய காளியும் தியாத்வா, அந்த சித்த சுத்தியோட காளியை தியானம் பண்ணி ஸ்தவம் பண்ணானா என்ன கேட்க கொடுக்குற அம்பாள், தம் தம் காமம் கரே தத்வா, அவன் கையில கொடுக்குற அம்பாள். அது மட்டும் இல்லை, மந்திரி பவேத் நானியதா, அவனுக்கு மந்திரி ரூபமாகவும் இருக்கலாம் அம்பாள். அப்படிங்கிறதாக அவ்வளோ ஒரு ஸ்ரேயஸ்கரமான ஒரு இந்த மந்திரம் வந்து ஷியாமலா தண்டகம் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் உபாசனை பண்ணிட்டு இருக்கா. அவ இன்னும் நல்லா உபாசனை பண்ணி, ஏன்னா இந்த ஜகத் வந்து நம்மளோட தர்மத்தினாலதான் இந்த உலகமானது எங்கின்னு இருக்கு. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ தர்மிஷ்டாலா இருக்கோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்மளோட இந்த லோகமும் சுகமா இருக்கும், நம்மளும் சௌக்கியமா இருப்போம். அதனால ஜபம் நிறையா பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது சம்சயமோ வைதிகத்திலேயோ தர்ம கிரந்தங்கள்லையோ இல்லை ஏதாவது விஷயங்கள் கற்றுக்கணும் அப்படின்னாக்கா வேத மந்திரங்களோ, அப்படி இல்லை ஷியாமலா தண்டகமே கற்றுக்கிறோம், லலிதா சகஸ்ரநாமமோ இல்லை என்ன நீங்கள் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை சொல்லுங்கோ. யதாமதி யதா ஞானம் என்ன அறிவுக்குட்பட்டு நான் சொல்லித்தர காத்துன்னு இருக்கேன். என்னோட நம்பரை கூட கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு எல்லாம் ஸ்ரேயஸ்கரமாக இருக்கணும்னு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இதை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு பாராயணம் பண்ணி காட்டுறேன், பாருங்க. ஹர ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவா.